ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், இன்றைக்கி மாமா செஞ்ச வேலையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, டெய்லி இங்கே வேலைங்க, வேலைக்கு பஞ்சமே கிடையாது எங்கள் வீட்டில். என்ன பண்ணுறது, நம்மளே செஞ்சுக்கணுன்னும் போது அது நாள் பட போயிட்டே இருக்குது. நம்ம ஆள் வச்சோம்னா அதுக்கெல்லாம் அப்படி இருக்காது. பட் அதுக்கெல்லாம் பட்ஜெட் ஆகும்ல. ஸோ நம்மளே செய்யும்போது நம்ம வீட்டு வேலை ஒரு சந்தோஷமும் கூட இல்லையா? அங்கே பாருங்கள், மாமா என்ன காட்டிகிட்ருக்காருன்னா, அங்கே தெரியுதா வழியில் கல், அந்த கல் மலை மேலே இருக்கவங்களுக்கு வழி போகுதுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணதெல்லாம் வந்து பின்னாடி பேக்ரவுண்டில் சாங் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் அதை அப்படியே நான் மியூட் பண்ணிவிட்டு நான் ஓன் வாய்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த கல்லெல்லாம் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஆக்சுவலாக உடைக்க ட்ரை பண்ணி அவ்வளோ நாங்கள் ட்ரை பண்ணோம், அது வேலைக்கு ஆகலை. அப்புறம் நம்ம வீட்டு வாசலில் ஒரு பெரிய பாறாங்கல் ஒன்று இருக்குது. அதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வீடியோவில் அது சின்னதாக ஏதோ ஒரு குண்டி அது என்னது குட்டி கல் மாதிரி தெரியும், கொஞ்சம் சின்னதாக. ஆனால் அது நிஜமாக சொல்கிறேன் பாருங்கள், 4 பேர் சேர்ந்து கூட தள்ள நகர்த்தவே முடியல, ஒரு இன்ச்சு கூட நகரலை. அவ்வளோ பெரிய பாறை இருக்குது வீட்டு வாசலில். இருங்க, அங்கே பள்ளம் போட்டுட்ருக்காரு. எதுக்கு தெரியுங்களா? பள்ளம் போட்டு அந்த பாறையை வந்து நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம் உடைக்கிறதுக்கு. சரி உடச்சி பீஸ் பீஸாக ஆக்கிடலான்னு, ஆனால் அது முடியலை. ஓரளவு தட்டி தட்டி பார்த்தா ஒரு 2 பீஸ் என்னமோ உடஞ்சிது, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதை உடைக்கவே முடியல. சரி இதுக்கு மேலே இது வேலைக்கு ஆகாதுன்ட்டு பள்ளம் போட்டு அந்த பள்ளத்துக்குள்ளே அது அங்கே நிற்கிது பாருங்கள், அந்த பாறையை தான். ரொம்ப பெருசுங்க அது. பார்க்கும்போது சின்னதாக தெரியுது. ஐயோ அது ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியல, 4 பேர் சேர்ந்து அது நகரவே இல்லை. பயங்கர வெயிட்டுங்க அது. பார்க்க ஃபுல் கருங்கல் அது. வெளியில் பார்த்தா பட் மண் கல் மாதிரி இருக்குது. பட் ஆனால் உள்ளே உடச்சா ஃபுல்லாக கருங்கல். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சுலாம் உடைக்க முடியாது. ஸோ இதுக்கு மேலே ஃபைனலாக நம்ம வீட்டு வாசல்லே வேறு இருக்கா, வழியை அடைச்சிக்கிட்டு இருக்குது. இத்தனை நாள் இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் நடுப்புற செஞ்சுட்டாங்க. அது நாங்கள் ஆள் கொடுத்து உடச்சி போடுறதுக்கோ இல்லாட்டி அதை நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம், பட் அது எதுவுமே வேலைக்கு ஆகலை. சரி இதுக்கு மேலே விட்டால் சரி வராதுன்னு எங்கள் மாம்சே களையில் இறங்கிட்டார் களத்தில். நான் என்ன எதுக்கு அடுத்தவங்கள எதிர்பார்த்துட்ருப்பானே, நம்ம வீட்டு வேலை நம்மளே செய்வோம், நானே செஞ்சிடுறேன் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிவிட்டு, ஒன்று என்னால் முடிஞ்சால் நான் உடச்சிடுறேன், அப்படி இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் என்னது, ஒன்று ஏ பிளான் இல்லைன்னா பி பிளான். இப்போ ஏ பிளான் செட் ஆகாது, பி பிளானை சூஸ் பண்ணுவோன்னுட்டு பள்ளத்தை போட்டு அந்த பள்ளத்தில் அந்த பாறையை தள்ளிட்டு, பாறையை மட்டும் தள்ளாமல் கூட அந்த சைடில் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள் கட்டைங்கெல்லாம், கட்டை கிடையாது, அந்த சைடு அந்த சின்ன சின்ன கல், சின்ன கல் இல்லை, பட் இவ்வளோ பெருசு கிடையாது. இதோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னது தான் அது. அந்த கல் எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி மொத்தமாக உள்ளே தள்ளிடுவோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் தள்ளிட்டாங்க உள்ளே. ஆனால் அதுலேயும் அந்த பள்ளத்தில் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் தள்ளிட்டு மீதி பேலன்ஸ் இருக்குது, இன்னும் ஒரு 4-5 கல் இருக்குது, அதையும் தள்ளணும், திருப்பி இன்னொரு பள்ளம் போடணும்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து இந்த பாறையை வந்து உள்ளே தள்ளிட்டு இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த அந்த லைனில் வழியில் காட்டினாங்க பாருங்கள் கல். வேறு வழியே இல்லைங்க. இந்த மாதிரி பாறையெல்லாம் உடைக்கணுன்னா அதை உடைக்க போயிட்டு அடித்து கையில் உடைக்கிறேன்னுட்டு அந்த பீஸ் வந்து கையில் பட்டு அது வந்து அவங்களுக்கு ரத்தம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரத்தம் சிந்தி கூட அதை உடைக்க முடியல, போராடிட்டு. ஆனால் ரொம்ப பெருசாக இருந்த பீஸில் ஒரு 2 பீஸாக அவங்க உடச்சி எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக உடச்சி எடுத்துட்டு தான் மீதி வந்து அதை ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ நம்ம இருக்கிற இடத்துல வந்து ஆறடி வழி தான் இருக்குது, பாதை தான் அது. ஸோ அதனால் அதை வந்து ஆக்சுவலாக நம்ம எதிர் எதிர் வீடு இருக்குன்னா ரெண்டு வீட்டும் சேர்ந்து தான் ஈக்குவல் பண்ணி தான் செய்யணும். அவங்களும் சப்போர்ட் பண்ணணும், நம்மளும் சப்போர்ட் பண்ணணும். ஆனால் இங்கேன்ட்டா இல்லை பொதுவாக அப்படியான்னு தெரியலை, யாராவது ஒருத்தர் மட்டுமே தான் அங்கே மூவ் பண்ணி மூவ் பண்ணி பண்ணுறதா இருக்கே தவிர யாரும் சப்போர்ட் பண்ணுறதா இல்லை. ஸோ நம்ம அவங்கக்கிட்ட எதிர்பார்க்க முடியாது, நம்ம வேலை நம்ம பார்த்துக்கணுன்னுட்டு. சரி, இதுக்கு மேலே இது உடைக்க முடியாது, இதுக்கு மேலே வேலைக்கே ஆகாது, அதை உடச்சி உடைக்கிறேன்ற பேரும் செட் ஆகாது. ஆளையும் கூப்பிட்டு இன்னொன்று ஆளை கூப்பிட்டாலும் அவங்கக்கிட்ட இவங்க போய் எதாவது சொல்லி அவங்க செய்யவும் மாட்றாங்க. சரி, எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுப்பானே, அதனால் பள்ளம் போட்டு உள்ளே தள்ளிடுவோம்னு சொல்லிட்டு பள்ளத்தை போட்டாங்க. போட்டு ஆல்மோஸ்ட் இந்த ஒரு பெரிய நிஜமாக ஆச்சரியப்படுற மாதிரிங்க, இவ்வளோ பெரிய பாறை எங்கள் வீட்டு வாசலை அப்படியே அடைச்சிக்கிட்டு இருந்தது. வீடியோ பார்க்குறப்ப சின்னதாக இருக்கும், அவ்வளோ பெரிய பாறை. ஒரு வழியாக எப்படியோ நல்ல வேளை அதை உள்ளே தள்ளியாச்சு. உள்ளே தள்ளிட்டு அதை அந்த இடம் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் உங்களுக்கு வீடியோ கிளிப் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள், அதான் லாஸ்ட்டில் எப்படியும் வரும் பாருங்கள். எப்படி இருந்த இடத்த அவங்க கல்லெல்லாம் உள்ளே தள்ளி நீட்டாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஹார்டு ஒர்க் தாங்க சொல்லுவாங்கள்ல, ஹார்டு ஒர்க் நெவர் ஃபாலா ஏதோ ஒரு டைலாக் சொல்லுவாங்க. எவ்வளோ நம்மளுடைய முயற்சி நம்மளுடைய உழைப்பு மட்டும்தான் நம்மளை வந்து கீழே விழ விடாது. நம்மளே விழ நினச்சா கூட அது விழ விடாது. ஆனால் என்னென்னா சில நேரம் நமக்கு வந்து சூழ்நிலையும் அதுக்கு துணையாக இருக்கணும். அப்படி தான். ஏன்னா இந்த பள்ளம் போடும்போது அவங்க மட்டும்தான் இருக்காங்க. சதீஷ் மட்டும்தான் வீட்டில் எப்பயுமே இருப்பாங்க, நான் இருக்க மாட்டேன். ஸோ டே டைமில் இப்போ அவ்வளோ பெரிய பாறையை வந்து அவங்க பள்ளம் போட்டு உள்ளே தள்ளுறதுன்றது நம்ம சொல்லும் போது அது ஈஸியாக இருந்தாலும், ஒரு வேளை தவறுதலாக பள்ளம் போடும்போதோ இல்லாட்டி அந்த கல்லை உள்ளே தள்ளும்போதோ, ஏன்னா நாங்கள் 4 பேர் வச்சு வேலை இங்கே சைடு செஞ்சாங்க, அவங்களாலே முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு வேளை தவறுதலாக அவங்க கால் மேலே விழுந்திருந்தாலோ கை மேலே விழுந்திருந்தாலோ இல்லை தவறுதலாக மேலேயே கூட ஏதோ ஒன்று ஆயிருந்தால் கூட ரொம்ப கஷ்டம். எமர்ஜென்சி கூட யாரும் இல்லை. ஏன்னா எனக்கு அவங்க கால் பண்ணால் தான் இங்கே எதுவுமே எனக்கு தெரியும். ஏன்னா இல்லாட்டி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணக்கூட யாருமே கிடையாது.
அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவ்வளோ ஒரு இதுலேயும் இந்த மாடு பாருங்கள், வந்தது வந்தது இவங்க சொல்கிறாங்க, இந்த பக்கம் வழி இல்லை, நான் கொஞ்சம் பள்ளம் போட்டுட்ருக்கேன், நீ அந்த பக்கமாக போயிட்டு வான்னு சொன்னதுக்கு அது பாருங்க, மனுஷன் சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. ஆனால் வந்து வாயில்லா ஜீவனுங்கன்றதே ஒரு தனி இது தாங்க. மனுஷால் வச்சுக்கலாம் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் சண்டைக்கு வருவாங்க. ஆனால் அதுங்க பாருங்களேன், ஓகே வேலை பண்ணுறீங்களா, சரி நீங்கள் பண்ணுங்கள், நான் அந்த பக்கம் போகிறேன்ட்டு அவ்வளோ சமத்தாக இவங்க சொல்லிகிட்ருக்காங்க. அதெல்லாம் வீடியோ ஆடியோ இருந்துச்சு, பட் நான் சேர்க்கலை. நான் தனியாகவே அதெல்லாம் மியூட் பண்ணிவிட்டு நான் கொடுத்துட்ருக்கேன் பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஆக்சுவலாக. ஏன்னா சில இடத்துல வந்து இங்கே சாங் ஓடுது வெளியில், அது லைட்டாக கேட்குது. யூடியூப் ரூல் பொறுத்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி பாட்டெல்லாம் கேட்கக்கூடாது இல்லையா, நம்ம பேசினா நம்ம மட்டும்தான் பேசணுன்றது தான் ரூலு. என்ன பண்ணுறது, அதனால் ஸோ வேறு வழி கிடையாது. இப்போ பாருங்கள், ஒரு வழியாக எல்லாத்தையும் பள்ளத்தை போட்டு அந்த கல்லெல்லாம் உள்ளே தள்ளிட்டாங்க. இப்போ இது மூடினதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், அந்த இடம் வந்து உண்மை. இப்போ நாங்கள் ரெகுலராக வந்து போகும்போது எங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகுது, எப்படி இருந்த இடம் இப்படி ஆயிருக்குன்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ பெரிய பாறை எங்களுக்கு ரொம்ப வழியை போட்டு அடைச்சிக்கிட்டு கிடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்னும் ஒரு 4 போட்டிருக்காங்க பாருங்கள், இதுவும் அந்த லைனு ஃபுல்லாக இருந்த கல்லுங்க தான். நான் நினச்சே பார்க்கல இவங்க வந்து இப்படி ஒரு பிளான் பண்ணுவாங்கன்னுட்டு. இங்கே இருக்கவங்க ஆனால் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இங்கே வர பெரிய பெரிய பாறைலாம் நோண்டினோம்னா அது எங்கேயும் தூக்கிலாம் போட முடியாது, வேறு வழி கிடையாது, ஜேசிபி வச்சு தான் தோண்டணும். தோண்டினா அப்படியே கடைக்கால பேஸ்மெண்ட் போட்டு பேஸ்மெண்ட்டுக்குள்ளே போட்டு நல்லா அடித்து விட்டா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா, நமக்கு முன்னாடி கீழே இருக்கிறவங்களாம் ஜேசிபி வரும், நமக்கு இந்த 6 அடி பாதை தான். ஸோ ஜேசிபி வராது, ஒன்றுமே வர வாய்ப்பும் இல்லை. என்ன பண்ணாலும் மேனுவலாக தான் பண்ணணும், நம்ம தான் இறங்கி தான் செஞ்சுக்கணுமே தவிர, நீங்கள் ஆளே வச்சாலும் டபுள் டிபுளாக கேட்பாங்களே தவிர நம்ம சொல்கிற வேலையை செய்ய மாட்டாங்க. அவங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு தான் போகிறாங்க, அந்த மாதிரி தான் கிடைக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய வேலையை நம்ம தான் இறங்கி செய்யணும். அப்படி தான் இப்போ இங்கே நடந்துகிட்ருக்கு. அதோட அப்படி பார்க்குறப்போ ஃப்யூச்சரில் ஒரு வேளை பேஸ்மெண்ட் போட்டு பிளான் இருக்குது, பட் அது என்றைக்கு அச்சீவ் ஆகும்னு நமக்கு தெரியாது. அந்த பிளான் பிரகாரம் பேஸ்மெண்ட் போட்டு ஹைட்டு தூக்கி வீடு கட்டணுன்னா கூட அது அப்போது வந்து எப்படி நம்ம பண்ண போகிறோம்னு எனக்கே தெரியல. ஏன்னா இங்கே கடைக்கால் போடணுன்னா, பட் ஆனால் இங்கே இருக்கவங்க என்ன சொல்கிறோன்னா, இது மலை இல்லையா பாறை, அதனால் வந்து கடைக்கால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஹைட்டு தூக்கி ரொம்பலாம் நீங்கள் மேடு பண்ண தேவை இருக்காது. ஸோ ஒரு பேசிக்காக ஒரு லெவலில் ஒரு கொஞ்சம் பண்ணால் போதும்னு தான் சொல்கிறாங்க. அதனால் இப்போ இருக்கிற லெவலில் இருந்து ஹைட்டு தூக்குற மாதிரி இருக்குமா, இல்லை பள்ளம் போட்டு அப்படி பண்ணுவாங்களான்னு தெரில. இது இங்கே பாருங்கள், ஒரு வழியாக எப்படி இருக்குது பாருங்கள். முன்னாடி பார்த்தீங்கல்ல வீடியோவில், ஸ்டார்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது இடம். இங்கே தாங்க இருந்தது அவ்வளோ பெரிய பாறை, சுத்தமாக வழியே இல்லாமல் இருந்த பாறையை மொத்தமாக அடித்து நவுத்தி உள்ளே வச்சு மூடிட்டாங்க. வேறு லெவலில்.
நிஜமாக எதிர்பார்க்கல தெரியுங்களா? காலையில் நான் போகும்போது என்கிட்ட சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், தேவையில்லாத வேலை செஞ்சிட்ருக்காத, விட்டுரு பரவாயில்ல அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், நீ விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அது வரைக்கும் கல் போட்டு உடச்சிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு என்ன, சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு பார்த்தா, ஆனால் உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, கல் அடித்து அடித்து உடச்சி கையெல்லாம் வீங்கி போயிட்டு அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு, காப்பு காய்ச்சின மாதிரி. ஆனால் இந்த வேலையை அப்பயே செஞ்சிருந்தா அவ்வளோ கஷ்டம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம ரெகுலர் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு அப்டேட் எங்களால் முடிஞ்ச ரொட்டீனாக உங்களுக்கு நான் ரிப்பீட்டாக கொடுத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங். பாய் பாய். மறக்காமல் ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு போங்க. டாட்டா.